ஓசைன்னு ஏன் தெரியுமா பேர் இருந்துச்சு? ஓசைன்னு ஏன் பேர் இருந்துச்சு? ஓ என்று சத்தம் எழுப்புதால் ஓசை. பெரும்பாலும் அந்த ஓ என்று சொல்லக்கூடிய ஓங்காரம் சவுண்ட் இருக்கு, ஓம் ஓம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓங்கார தன்மையிலிருந்து தான் உள்நாதத்திலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய அந்த ஒளியானது வெளிப்பட்டு வருவதால் ஓம் அந்த யும் அந்த ஓசை. அப்ப ஓங்கார தன்மையிலிருந்து உம் ஓசை. இப்ப ஒரே விஷயம் இன்னொரு சொல்லிடுறேன், உங்களுக்கு காய்ச்சல் அடிச்சாலும் சரி, தலை வலிச்சாலும் சரி, எந்த எய்ட்ஸே வந்தாலும் சரி, அல்லது எந்த கேன்சரே வந்தாலும் சரி, என்ன நோய் வந்தாலும் சரி, இங்க பாருங்க, ஓம் ஓயாவது பாயாவது. ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த இம் சொல்லுக்கல, எம், இந்த எம்ங்கிற சொல் இருக்குதுங்களா, இந்த எம்ங்கிற சொல்லு சக்தி வாய்ந்தது. ஓம் விட்டுருங்க, ஓவை விட்டுருங்க, ஓவை விட்டுருங்க. இந்த எம்ங்கிற சொல்லு அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏன் தெரியுமா? இந்த எம்ம உச்சரிக்க உச்சரிக்க என்ன ஆகுது, உடம்புல அதிர்வலைகள் ஏற்படுது. அந்த அதிர்வலைகள் என்ன செய்யுது, நோயை குணமாக்குதுங்க. காய்ச்சல் அடிக்குது, காய்ச்சல் அடிக்குது. நீங்க உடனே எப்படி உங்களோட ஃபீலிங் எப்படி ஆட்டோமேட்டிக்கா அந்த உடம்பு என்ன செய்யும், உங்களை தயார்படுத்தும் உடல்நிலையை மாற்றுறதுக்கு, குணமாக்குவதற்கு தயார்படுத்துதுங்கயா. அப்ப தலைவலிக்கிறது, காய்ச்சல் அடிக்கும், ஒரு நூத்தி ரெண்டு டிகிரியில காய்ச்சல் இருக்குன்னா ஒருத்தன் நடுங்கு, குளிர்ல நடுங்குறீங்கல்ல, ஏன் அந்த எம் சவுண்டு உங்களை குணமாக்கி கொண்டிருக்கிறது என்று பொருள். அப்ப எம்முங்கிறத அடிக்கடி சொல்லுங்களே. இன்னொரு விஷயம் சொல்லிடுவா, அடிக்கடி கம்மிங் பண்ணிக்கிட்டே இருங்களே. இப்போ ஒரு பாட்டு இருக்கு, ஒரு பாட்டு, அந்த பாட்டை நான் பாட போறேன். எப்படி நான் பாட போறேன்? என்ன பாட்டு
இன்னிசை பாடி வருங்க.
இன்னிசை பாடி வரும்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை கம்மிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அவ்வளவுதான். எந்த ஆஸ்பத்திரி தெரியாது, கோஸ்பத்திரி தெரியாது, எந்த மருத்துவமனைக்கு நீங்க போக வேண்டாம். அடிக்கடி அடிக்கடி இந்த சொற்கள், இந்த ஒரு வார்த்தைகளை, ஒரு வரிகளை, ஒரு சொற்களை இப்படி கம்மிங் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு தன்னைத்தானே சுத்திகரித்து உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும்.
உடம்ப கிறங்க வைக்குங்க. கிறங்க வச்சா உடம்பு ஆரோக்கியமா இருக்குங்க. கான்செப்ட் அது. அதனால வந்து அந்த கம்மிங் சவுண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொரு விஷயம் சொல்லவா, உங்க வீட்டுக்காரு உங்களை திட்டுறாரு வச்சுக்கோங்களேன், இல்லாட்டி உங்க மனைவி உங்களை திட்டுறாரு வச்சுக்கோங்களேன், வாய்ப்புல என் மனைவி நல்லவள் அப்படிங்கிறத ம், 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 ம். அவங்க சரி ஆமாண்டு போயிடுவாங்க, மன்னிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. நான் சொன்ன ரகசியம் இதெல்லாம் எங்க வீட்டுல நடக்கக்கூடிய ரகசியம்.
நெறைய கணவர்கள் இம்முன்தான்யா போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் நல்லா இருக்காங்கன்னு நெனைக்கிறேன். இம்முன்னு இருக்கிற கணவர்கள் ஃபுல்லா வாழ்க்கை நல்லாதான் போயிட்டு இருக்குன்னு நெனைக்கிறேன்.
ம், சூப்பரா இருக்கு. எம்முன்னு யாரால எம்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ, எம் யாரெல்லாம் உச்சரிக்கிறீங்களோ அவர்கள் நல்லா இருப்பாங்க. ம் ம் எதுக்கு எடுத்தாலும் இம்மு போடுறீங்க. ம் ம் அந்த வேலையை முடிச்சிட்டீங்களா? ம் அங்க போறீங்களா?
ஐயா காசு பத்து லட்சம் கேட்டாங்க.
ம் நீங்க சென்னைக்கு போயிட்டு வரீங்களா? ம் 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 ம்
ஐயா காசு பத்து லட்சம் கேட்டா உம்னு சொல்றீங்களா ஐயா?
காசு பத்து லட்சம் வேணும். ம் எம்முங்க எம்முக்கு
அது கு குடுக்குறோமோ குடுக்கலையோ ஊம்னு சொல்லிரணுங்கய்யா. அப்புறம் குடுக்கறத பாத்துக்கிறோம்.
சொல்லிடணும், அவ்வளவுதான். சொல்லி பாருங்க ஐயா. இங்க இதெல்லாம் பரம ரகசியம், உலகமே தெரிஞ்சுக்கிறட்டும் நான் விட்டுட்டேன். வாங்க ஐயா, எந்த இங்க இந்த உலகமானது கஷ்டப்படுவதற்காக படைக்கப்படவில்லை, துன்பப்படுவதற்காக படைக்கப்படவில்லை. உங்களுக்குள்ளே பலவிதமான ஆற்றல் சக்தி உள்ள அடங்கி இருக்கியா. அந்த வெளிக்குணருக்கு என்ன செய்ய இந்த மாதிரி சவுண்டை பயன்படுத்துங்க, சவுண்டை பயன்படுத்துங்க. நான் இப்பொழுது கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன். நான் இப்பொழுது கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன் அப்படிங்கிறத, நான் இப்பொழுது காவல்துறை அதிகாரியாக இருக்கிறேன், எப்படியே நீங்க சொன்னீங்கன்னா இந்த ஆள் மனசுக்குள்ள எம் சவுண்ட் உள்ள போய் உங்களை அப்படியே கொண்டாந்து வைப்ரேட் பண்ணி உங்களை வேற லெவலுக்கு கொண்டு நிப்பாட்டும். சத்திய உண்மை இது, சத்திய உண்மை. நான் ரசிச்சு பார்த்தவன், அனுபவிச்சு பார்த்தவன். நான் பெரும்பாலும் அனுபவிச்சு எல்லாம் சொல்லாம தான் சொல்ல மாட்டேன். இது தீர்க்க தரிசன உண்மை, தீர்க்க தரிசன உண்மை இது. எம் சவுண்டுக்கு அவ்வளவு பவருங்க. ஏ ஓங்கிற உச்சரிக்கிறதுக்கு பதிலாக ஓம் ஐயா நான் நான் வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன், இந்த ஓம்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் கிடையாது. ஐயா நான் வந்து அல்லா மதத்தை சேர்ந்தவன், முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவன், இதுல ஓம்லாம் சொல்ல மாட்டேன். ஓம் என்று சொல்லாதது ஒரு ஒளிச்சொல், அவ்வளவுதான். இது முருகனுக்கு உள்ள சொல்லலாம் கிடையாது. நம்மளா உருவாக்கிக்கிட்டோம். முருகனுக்கு உரிய சொல்லு, சிவபெருமானுக்கு உள்ள சொல்லு சொல்லு நம்ம உருவாக்கிக்கிட்டோம், இந்து மதத்துல உருவாக்கிக்கிட்டோம். ஆனா எல்லா மதத்தவரும் சொல்லக்கூடிய ஒரே எழுத்து எம். அதை எம்முன்னு சொன்னாலும் சரி, இல்லை ஓம்னு சொன்னாலும் சரி, இதை அடிக்கடி உச்சரித்து இந்த எம்முங்கிற சொல்ல மட்டும் அடிக்கடி உச்சரித்தீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். கான்செப்ட் யாரா சொல்லி தந்தாங்க? யாரா யாரா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்?
ஓம் அடிக்கடி சொன்னா வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும்.
சிவகுமாரே, அவ்வளவுதான். ஓங்கிற வார்த்தை அடிக்கடி ஓகோன்னு இருக்க வார்த்தை, அவ்வளவுதான். எதுக்கு எடுத்தாலும் சொல்லி கொடுங்க. கஷ்டமா இருந்தா நான் பணக்காரனாக இருக்கிறேன், நான் பணக்காரனாக இருக்கிறேன் என்று இம் இம் போட்டு சொல்லி கேட்டா நீங்க பணக்காரனாக உருவாகி விடுவீர்கள். நான் ஏழையாக இருக்கிறேன், எல்லாம் ஏழையாயிருவீங்க. ஏன்னா நீங்க என்ன உச்சரிக்கிறீங்களோ அதுதான் வாழ்க்கை. புரியுதுங்களா? அதனாலதான் இந்த எம்முங்கிற சவுண்டா அடிக்கடி நான் சொல்லிட்டே இருப்பேன். கார்ல போய்கிட்டு இருக்கும்போது பாட்டு பாடிக்கிட்டே போவேன். வீட்டுக்காரங்க பக்கத்துல வந்திருப்பாப்புல, அவங்களுக்கே கேட்காது. உம் என்ன தேவை சொல்லுங்க ஐயாங்க. அப்படி நீ சொல்லி பார்த்துட்டீங்கன்னா உங்க லெவல் வேற மாதிரி போகும். நீங்க வேற லெவல்ல இருப்பீங்க. உங்களுக்கு அதான் அசாத்துரியமான தைரியம் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களை ஒரு ஒரு மேனேஜர் உங்களை கூப்பிடுறாரு, அப்ப நீ மனசுக்குள்ளே அவர் கேட்காத அளவுக்கு ஏன் மேனேஜர் நல்லவரு சொல்ல போ, அவர் நல்லவர் ஆயிடுவாரு. அவர் எவ்வளவு பெரிய கெட்டவராக இருந்தாலும் நீங்கள் உச்சரிக்கூடிய சொல்லாலும் வைப்ரேட் ஆகி அப்படியே பரவி கரண்ட் மாதிரி உள்ள போய் அடிக்க வரும். சத்திய உண்மை நான் வச்சுக்கணும். சரிங்களா? போலாமா? பல விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயா, இந்த இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஐயா நல்லா இருக்குங்க ஐயா.
புடிச்சிருக்குங்க ஐயா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஐயா நிறைவான தகவலுங்கய்யா.
ஆமா ஆமா, நீ என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை, மலையில ஏறிட்டீங்க, கீழே விழ போறீங்க, சொல்லுங்க, தப்பிச்சிருவீங்க. ஏதோ விட்டு விட்டாதுங்க. அந்த அந்த சக்தி, அந்த பவர், ஆட்கள் பயங்கரமா இருக்கும். நான்லாம் அப்படித்தான், எனக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை இம்மா போட்டுருவேன், இம் போட்டு ஓடி போயிரு. எங்க போனாலும் சரி, பஸ்ல போறீங்களா, பைக்ல போறீங்களா, பாட்டு பாடிக்கிட்டே போங்க. அந்த இம் இம் சொல்லு அப்படி பயன்படுத்திட்டே இருக்கும். இப்ப இப்ப எல்லாருமே என்ன செய்றீங்க, எனக்காக இம் கொட்டுக்கோ, அப்ப எப்படியாவது எல்லாம் மைக் ஆன் பண்ணிக்கிறீங்க. ப்ராக்டிக்கல் நான் சொல்ல விடக்கூடாது, நான் சொல்ல விடக்கூடாது. ஃபோர் சொல்லுவேன், ஒன் டூ த்ரீ ஃபோர் சொல்லுவேன். அப்ப எல்லாரும் ம் சொல்லணும். எல்லாருமே வீடியோக்கு வாங்கல, இருக்கிற எல்லாருமே வீடியோக்கு வாங்க. பத்தொன்பது பேர் வீடியோக்கு வாங்க. டக்கு டக்குன்னு வரணும், டக்கு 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 டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு டக்கு. ஏன்னா இது வாழ்க்கை பிரச்சனை. வாழ்க்கையில நீங்க வெற்றியை அடையக்கூடிய ஒரு மந்திர சொல் இது. இம்முங்கிற சொல்லு சொல்ற கஷ்டமா இல்லை இல்ல. இம்முங்கிற சொல்லு என்ன தேவையா இருந்தாலும் சரி, ஐயா பரீட்சையில பாஸ் ஆகணுமா, நான் இப்பொழுது தேர்வில் பாஸ் ஆகி கொண்டிருக்கிறேன், தேர்வில் தேர்ச்சி பெறுகிறேன், உம் இம்மு போடுங்க. நான் இப்பொழுது தேர்வில் தேர்ச்சி பெறுகிறேன், இப்ப டிஎன்பிஎஸ்சி குரூப் போரில் நான் பதவியில் இருக்கிறேன். இப்ப எல்லாரும் சொல்ல போறீங்க. ஓகே, அது உங்களுக்கு என்ன தேவையோ அதை இப்போ பிராக்டிக்கலா பண்ண போறோம். இப்போ வரும் பத்தொன்பது பேர் வந்துட்டீங்களா? பத்தொன்பது பேர் வரலையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு ஒன்பது பத்து, இன்னும் ஒன்பது பேர் வரல. சீக்கிரம் ஒன்பது பேர் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆ என்னால வர முடியாது.
ஐயா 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 பொறுத்துக்கிறேன்னு நான் கொஞ்சம் பணியில இருக்குங்க, அதனால வர இயலாது.
பரவாயில்ல பரவாயில்ல, வர முடிஞ்சவங்க மட்டும். அப்படி அதையும் சொல்லிடணும்ல, வர முடிஞ்சவங்க மட்டும்.
ஆ.
ஆமா, வர முடிஞ்சவங்க மட்டும் அப்படியே வந்துருங்க டக்கு டக்குன்னு. ம் ம் வந்துட்டீங்களா? இப்ப பாருங்க, இப்ப எல்லாரும் என்ன செய்ய போறோம்? பிராக்டிகல் ஒரு ரெண்டு ஒரு ஒரு நிமிஷம் பண்ணா போதும். எல்லாரும் start, ready, one two three four.
ம்.
ம் சரி, ஓகே. இப்ப இந்த எம்மு சொன்னீங்கல்ல, இத மைக் ஆஃப் பண்ணிக்கிறீங்க எல்லாரும். மைக் ஆஃப், டக்கு டக்குன்னு ஆஃப் பண்ணுங்க, டக்கு டக்கு ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணிட்டீங்களா? இப்ப என்ன செய்ய போறீங்க? இந்த எம்முங்கிற சொல்லு வெற்றியை தரக்கூடிய சொல். நீ என்ன இதுக்கு போனாலும் ஏதோ சோசியம் கிடையாது. இது வந்து நான் வந்து சொல்லித்தரது வந்து உங்களுக்கு வந்து சாமியார் மந்திரம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் கிடையாது. நான் சாமியார் தான் கிடையாது. அந்த இம் சொன்னா நடக்கும். நீ ஜெயிக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க. கான்செப்ட் பயங்கரமா இருக்கும் உங்களோட வாழ்க்கை, அற்புதமா இருக்கும். என்ன தேவையானாலும் கிடைக்கும். சக்கு சக்கு சக்குன்னு அடிக்கும் பாருங்க. நீ எழுதுறீங்க, இம்மு கொட்ட ஆரம்பிங்க, இம்மு கொட்ட ஆரம்பிங்க, இம் கொட்டுதல், இம் கொட்டுதல், எல்லாம் வெற்றி பயங்கரமா பிச்சுக்கிட்டு போகும். நான் வெற்றி அடைகிற காரணம் இதாங்க, இம்மு தாங்க. இப்போ ஒருத்தர் உங்களை திட்டிக்கிட்டு இருக்காரு. ம் ம் போயிருக்காரு, உங்களை திரும்ப திட்ட மாட்டாரு.
வெறுத்துருவாருங்க.
ஏன்னா நீங்க ரிப்ளை பண்ணலையே. நீ நாசமா போவாடா அப்படின்னு ஒருத்தர் திட்டுறான்னு வச்சுக்கிறேன். ம் நீ நல்லா இருறால, நீ நல்லா இருறா அப்படிங்கிறத ம் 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 நீ நல்லா இரு அப்படிங்கிற ம் ம் போயிடுவாங்க. வைப்ரேஷன், வைப்ரேட், உணர்ச்சிகள், உணர்வுகள், ஆற்றல், சக்தி எல்லாம் இருக்கும். பரீட்சை கண்டாலும் பயப்படாதீங்க.
ஐயா, இந்த
சொல்லுங்க.
இந்த இம் சவுண்டு யோகால பிரம்மரி பிராணயமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த இம் சவுண்ட் சொல்லிட்டே இருக்கு.
சரி ம்
அது இம் சொல்லும் போது இந்த தலையில இருக்கிற இங்க இருந்து இது வரைக்கும் அந்த வைப்ரேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து நமக்கு பிரெயின் எல்லாமே வந்து ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சூப்பருங்க. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவேன், நான்லாம் எந்த பிராம பிராணாயாமத்துக்கும் போனதில்லை, எனக்கு எந்த ஆசிரியரும் இல்லை, எந்த குருவும் இல்லை, எல்லாம் செல்ஃப் டாட். எனக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி அவ்வளவு. நான் இப்போ ஒருத்தர் ஒருத்தனை ஒருத்தனை வாழ்த்துனே நல்லா இருக்கேன். நான் ஒருத்தன் திட்டினா நாசமா போயிட்டாங்க. நான் ஒருத்தனை வாழ்த்துனா நன்றாக இருக்கிறான். நான் ஒருத்தனை சாமியார் நினைச்சிடாதீங்க. என் மனசுக்குள்ள அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன். நல்ல விஷயங்களுக்கு நல்லது நடக்கணும், கெட்ட விஷயங்களுக்கு கெட்டது நடக்கணும் போட்டு வச்சிருக்கேன். அதனால உங்களுக்குள்ள ஒரு சக்தியை நீங்க பிறக்கணும் அப்படின்னா எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் அனைத்து சுப நல்ல காரியங்களுக்கும் உங்களுக்கு இந்த இம்முங்கிற சொல்லை அவசியமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.